மட்டும் ஏன் என்ன மாதிரி பார்க்குறேன், நானும் வருவேன்டா, உன் கண் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவுமே சந்தோஷம்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் சக்திவேலோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணம் நடக்கும், ஆனால் பாண்டியனோட பொண்ணு அந்த சின்ன பொண்ணு இருக்குல்ல அரசி, அதை பார்த்தீங்கன்னா எப்படியாவது குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பாண்டியனை பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்து ஊதிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் கல்யாண விஷயம் பார்த்தீங்கன்னா வேலைலாம் பார்த்துட்டாங்க. அப்போ அரசி பார்த்தீங்கன்னா தங்கமயில்கிட்ட இது மாதிரி நாளைக்கு கல்யாணத்துக்கு போவோம்ல, அப்போ உங்கள்கிட்ட ஒரு ஆரம் நெக்லஸ் மாதிரி ஒரு சின்னதாக இருந்துச்சுல, அது எனக்கு கொடுக்குறீங்களாங்கிறாங்க. அதை கேட்டேனே வழக்கம் போல் இந்த மயில் சோகமாக மூஞ்சி வச்சுட்டு ஐயோ என்ன பண்ணுறது, அதுதான் கவரிங் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை அது உனக்கு நல்லா இருக்காது, உனக்கு நான் வேலை தரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாங்க. பார்க்குற நமக்கே என்னடா இது, எப்போ தாண்டா இந்த தங்கமயில் இந்த விஷயத்த மாட்டுங்கிற மாதிரி தான் நமக்கே தோணிகிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா நகை விஷயத்தில் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க, எப்போ மாட்ட போகிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் இத்தனை வருஷமாக அந்த கவரிங் நகை இருக்குது, ஆனால் ஒருத்தவங்க கூட அந்த வீட்டில் உள்ளவங்க கண்டுபிடிக்கல கவரிங் நகை நகையா என்ன ஏதுன்ட்டு. அதான் நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளோ முட்டாளாக இருக்காங்க அந்த மாதிரி தான் நமக்கும் தோணுது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அரசே வீட்டுக்கு வெளில நின்று பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த குமாரும் பார்த்தீங்கன்னா வராங்க. அங்கேருந்து கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கிட்ட பேச வராங்க. அப்போ அரசி பார்த்துட்டு பயத்தில் நீ எதுக்கு இங்கே வர, முதல்ல இங்கே போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசி இது மாதிரி உன்கிட்ட பேசலான் தான் வந்தேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தான் ஒன்று பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன்ல, அதை பற்றி நீ எந்த ஒரு விஷயமே வாயை திறந்து பேச மாட்டேங்கிறியே அப்படிங்கிறாங்க. இதில் பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, ஏதோ அன்றைக்கி நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி உங்கள்கிட்ட பேசுனேன், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை, முதல்ல இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் அவங்களோட டிவிஎஸில் வராங்க. அதை பார்த்துட்டு ஐயோ அப்பா வர, முதல்ல இங்கேருந்து போங்கங்கிறாங்க. ஆனால் கிட்ட வந்துட்டாங்க, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒழிஞ்சுக்க சொல்கிறாங்க. பாண்டியன் வந்த பிறகு என்னம்மா இங்கே நிற்கிறேங்கிறாங்க. இல்லைப்பா ஃபோன் பேசணும்ப்பா அதாங்கிறாங்க. சரி வாமாங்கிறாங்க. நீங்கள் போங்கப்பா நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ளே போன பிறகு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா குமாரை கூப்பிட்டு முதல்ல இங்கேருந்து போங்கிறாங்க. இல்லை உன்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. முதல்ல தயவு செஞ்சு இங்கேருந்து போ, இது மாதிரி என் அப்பாவுக்கு மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சிச்சா அதுக்கும் பிரச்சனை ஆகிடும், இதனால பழனி மாமா கல்யாணத்துக்கு தான் பெரிய பிரச்சனை ஆகிடும், இந்த விஷயம் உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சாலும் முதல்ல இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கிறாங்க. குமாரும் பார்த்தீங்கன்னா என்னவோ மாதிரி பார்த்துக்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அரசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குமார் மேலே கொஞ்சம் லவ் வர ஆரம்பிக்குது. சிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவங்க போன பிறகு அதை நினச்சி